தேசிய திராவிட அரசியல்களில் இல்லாததை செந்தமிழன் சீமான் புதிய அரசியலில் செய்கின்றார். என்ன தெரியுமா? இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேசிய திராவிட கட்சிகள் தங்களுக்கென்று பல கொள்கைகளை வகுத்து இந்தியா முழுவதும் ஆட்சியை செலுத்தி கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக திராவிட கட்சிகள் என்பது அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. மாறி மாறி வாக்கு சேகரித்து வெற்றி பெற்றாலும் இருவேறு திராவிட கட்சிகளுக்கும் பெரிய வித்தியாசங்கள் ஒன்றும் இருக்கப் போவதில்லை. அதே போன்றுதான் அனைத்து கொள்கைகளையும் அவர்கள் பின்பற்றுகின்றார்கள். மேலும் தேசிய கட்சிகளான காங்கிரஸ் அல்லது பாஜக இது இரண்டு வேறு கட்சிகளும் பெரிய அளவில் ஒன்றுமெல்லாம் வித்தியாசங்கள் பார்க்க முடியாது. இரண்டு கட்சிகளும் ஆட்சிக்கு வந்தால் ஒரே போன்றுதான் நடக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவை இரண்டிற்கும் மாற்றாக, திராவிட தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை முன்வைக்கின்றது. தமிழ் தேசியம் என்பது எதை அடிப்படையாக கொண்டது என்றால் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை அடிப்படையாக கொண்டது. இதில் மதத்தை வைத்தோ சாதியத்தை வைத்தோ வேறு எதையும் காரணம் காட்டியோ மக்களை பிரித்தாண்டு அரசியல் செய்ய முடியாது. மாறாக தமிழர்களாக ஒன்று கூடி தமிழ்நாட்டில் தமிழர்களை ஆள வைத்து தமிழர்களை வாழ வைப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய நோக்கமாக இருந்து வருகின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது அடிப்படை தத்துவங்களாக தமிழ் தேசிய கொள்கைகளை தன்னகத்தே கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்வளம், மலைவளம், கனிம வளங்களை பாதுகாக்க, இங்கே இருக்கக்கூடிய இயற்கையை பாதுகாக்க, மேலும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு சிறந்த முறையில் கல்வி வழங்கிட, மேலும் எதிர்கால தலைமுறையினருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கிட, இந்த மண்ணில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட, விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழில்களையும் பெருக்கி, மேலும் அதை சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி அதன் அடிப்படையிலேயே பொருளாதாரம் ஈட்டுவது குறித்தான அனைத்து செயல்பாடுகளும் திட்டங்களும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானிடம் இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி என்பது புதிய தத்துவங்களையும் ஆத்மார்த்தமான மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை மனதில் ஏந்தியவர்களாகவும் தங்கள் கொள்கைகளில் கொண்டவர்களாகவும் இருப்பதால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு செந்தமிழன் சீமான் எடுத்து வைக்கும் தமிழ் தேசிய அரசியல் ஒரு புத்தாக்க அரசியலாக தெரிகின்றது. எனவேதான் அந்த அடிப்படையிலேயே தான் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக கொடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை உருவெடுக்க வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை இந்திய அளவில் மாநில கட்சிகளில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்க வைத்திருப்பதும் இதே தமிழ்நாட்டு மக்கள்தான். எனவே எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக போராடுகின்ற ஒரு கட்சியை தமிழர்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுத்ததில்லை. அதுபோன்றுதான் நாம் தமிழர் கட்சியையும் ஒருபோதும் தமிழர்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை. நிச்சயமாக நடைபெறவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதில் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழும் என்று அனைத்து அரசியல் ஆய்வாளர்களும் கருதுகின்றார்கள், யோசிக்கின்றார்கள். அப்படி நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று விட்டால் இதுதான் வரலாற்றில் மிகச்சிறந்த தருணமாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வெல்வார்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ச்சியாக நமது தமிழ் தலைவன் நேர்கள் அனைவரும் பின்பற்றி வாருங்கள், சப்ஸ்கிரைப்களை அதிகப்படுத்தி தாருங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.